CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, மாதாவரத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு அழகான குடோன் ஒன்று பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்குங்க. மாத வாடகையும் வர்ற மாதிரி இருக்கும். அதே சமயம் கீழே வந்து குடோன்ஸு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு அழகான குடோன் பார்க்க போகிறோம். வடபெரும்பாக்கத்தில் நம்ம இருக்க மக்களே. இது வடபெரும்பாக்கம் ஜங்ஷன். இங்கேருந்து ஒரு 4 to 5 கிலோமீட்டரில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம் சின்ன ரவுண்டானிலேருந்து ஒரு 6-6.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. பாருங்கள், இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் நிறைஞ்ச பகுதி. மாத வாடகைக்கு குடோன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அதே சமயம் மாத வாடகை வருமானம் வர்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ குடோன்ஸு, அதே சமயம் இண்டஸ்ட்ரியல்ஸு நிறைஞ்ச பகுதி. ஒரு அட்டகாசமான வளர்ச்சியில் இன்றைக்கி வடபெரும்பாக்கம் மாதாவரம் நார்த்தில் வளர்ந்து வருதுங்க. வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ அப்படி கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2100 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, 1800 சதுரடி லேண்ட் ஏரியா, 1800 சதுரடி நார்த் பேசிங்லேயும் 30 அடி ரோட்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 2100 சதுரடி கட்டியிருக்காங்க. லேண்ட் 1800. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு குடோன் இருக்குது. குடோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபா வரைக்கும் வாடகைக்கு இப்போ ரெடியாக இருக்காங்க. ஒரு தேவைக்காக இதை விற்கிறாங்க. மொத்த வாடகை வந்து பார்த்தீங்கன்னா 35,000 வரும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட சூப்பராக இருக்கும். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் கீழே வந்து 1300 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, மேலே வந்து ஒரு 900 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வரும். நல்லா ஃப்ரண்ட் வியூ வருங்க. நல்லா வந்து வெஹிக்கிள்ஸ் நிறுத்திக்கலாம், கார் நிறுத்திக்கலாம். இல்லை உங்களுடைய தொழில் சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த இடத்துல பொருளை போட்டு பிரிக்கிறது எடுக்கிறது இந்த மாதிரி எல்லா விஷயம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸ்க்கான ரெஸ்ட் ரூமு. உதாரணத்துக்கு லேபர்ஸ் கீழே ஒர்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கூட தங்கிக்கலாம். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோடு இருக்குது. இது மல்டி பர்பஸுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், செயல்படுத்திக்கலாம். வாங்க, நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்ப்போம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல தரமாகவும் குவாலிட்டியாகவும் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இதான் ஏரியாவோட view. Full and full industrial area. கீழே குடோன், மேலே வீடு. அவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். மாத வாடகைனா கீழே மேலே சேர்த்து 35,000 ரூபா வருங்க. 3 மாதம் தான் ஆச்சு இந்த பில்டிங் கட்டி. ஒரு தேவைக்காக கொடுக்குறாங்க. வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்த்துருவோம். இது வந்து டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட வரும்.
அழகான தேக்கு மரத்திலான கதவுங்க. ஸ்பேசியஸான பெரிய ஹால் பாருங்கள். ஹாலே வந்து நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. பார்த்து பார்த்து கட்டியிருக்காருங்க. இது வந்து கிச்சனு, நல்லா ஸ்பேசியஸான கிச்சனுங்க. இது வந்து உங்களுக்கு washing machine room, master bedroom. மேலே நம்ம தங்கிட்டு கூட கீழே வாடகைக்கு விட்டாலும் ஒரு 25,000 மாத வாடகை வரும். இல்லை கீழே மேலே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குடோன் வேர் ஹவுஸ் வச்சுருக்கவங்களுக்கு, சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும், செட் ஆகும். மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. அவுட்டர் ரிங் ரோடு ஒரு 3 கிலோமீட்டரில் அவுட்டர் ரிங் ரோடு வந்துடும். பாருங்கள், இன்னொரு பெட்ரூம் பார்த்துட்ருக்குறோம். இதோட விலை விவரம் நான் உங்களுக்கு கீழே வந்து நான் சொல்கிறேன். இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. மக்கள், இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 1800 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 2100 சதுரடி கட்டியிருக்காங்க. கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் குடோன் ஏரியாங்க. இந்த குடோன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே மட்டும் வருமானம்னு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வரும். மாத வருமானம் கீழே மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒரு 25,000 ரூபா வாடகை வரும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 10,000 ரூபா கண்டிப்பாக வாடகை வரும். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ரெடியாகவும் இருக்கிறாங்க. இப்போதைக்கு சேல்ஸ்னால நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து 80 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஸ்லைடிங் கண்டிப்பாக நெகர்சபிள் இருக்குது. ஸ்லைடிங் நெகர்சபிள் கண்டிப்பாக பண்ணி தரோம். ப்ராப்பர்ட்டியை பார்த்து பார்த்து தரமாக குவாலிட்டியாக அழகாக கட்டியிருக்காங்க. நம்ம சிட்டிக்கு பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். நீங்கள் வாங்கி நின்று கட்டுற வேலைகள் மிச்சம். வெறும் 3 மாதம் ஆன ப்ராப்பர்ட்டி மக்களே. ஒரு அட்டகாசமான கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு தரமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் பாருங்கள். சுற்றி காம்பவுண்ட்லாம் போட்டிருக்காங்க. இந்த காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேசிங் காலம். இதுலேருந்து அப்படியே ஏற்றி கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன செலவில் கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நான் உங்கள் ஜாகிர்.